நான் சொல்கின்ற விஷயம் உண்மையாக இருந்தால் எனக்கு கைத்தட்டு கொடுங்க, இல்லை நான் சொல்கின்ற உண்மை செய்தியாகப்பட்டது தவறாக இருந்தால் யாரும் கைத்தட்ட வேண்டாம். ஏன்னா காரணம் என்னென்னா, நம்ம மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அண்ணே பாட வந்திருக்கனே, அடுத்து எடுத்தோடனே எல்லாம் பண்ணிட்டோம்னா அப்புறம் சாமி எதுக்கு தான் இருக்கு. கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமை. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தியல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் பாட்டு தானே, பேசாமல் இருங்க. எவ்வளோ பாட்டு வேணுமாலும் பாடலாம். ஆகினாலே இப்படிப்பட்ட விஷயமாகப்பட்டது. நம்ம சமயபுரம் பகுதியிலிருந்து ஒரு 8 வயசு சிறுமி, சமயபுரம் பகுதியிலிருந்து யாருமே வர முடியாது பாத யாத்திரையாக, சமயபுரம் பகுதியிலிருந்து 8 வயசு சிறுமியாக பாத யாத்திரையாக எங்கேருந்து திருச்சி மாவட்டத்திலிருந்து அங்கே இருந்து நம்ம பகுதிக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு வர்றாங்க. அந்த பொண்ணு இப்போ நடந்து வரும்பொழுது அப்படி நம்ம சொன்னது மாதிரி அம்மா நிறையா கொழுந்து போட்டுருச்சு. அதோட நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. நடந்து வந்து நம்ம பகுதியில் ஒரு பகுதியில் வந்து அமர்ந்துருச்சு. அமர்ந்த உடனே யாருக்கிட்ட, தாந்தோன்றி பெருமாள் என்று சொல்லக்கூடியவர்கிட்ட வந்து அந்த அம்மா வந்து அமர்ந்துருச்சு. அப்போ அமர்ந்த உடனே, ஐயா சின்ன பிள்ளையிலேருந்து வந்துட்டுக்கேன், உடம்பெல்லாம் முத்து ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு, ஆகினால எனக்கு அடைக்கலம் கொடுங்கன்னு சொன்ன உடனே அந்த பெரியவர் அடைக்கலம் கொடுத்துட்டார். அடைக்கலம் கொடுத்தாக்க எந்த வருஷத்தில் வர்ற, 1956வது வருஷம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அந்த அம்மா இங்கே வந்திருக்காங்க. அப்படி வந்த உடனே அடைக்கலம் கேட்ட உடனே அடைக்கலம் கொடுத்துட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. சின்ன பொம்பளை பிள்ளைங்க இருந்து வந்திருக்க, முத்து போட்டதோடு வந்து கிடக்குடா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே என்ன நினச்சிட்டாங்கன்னா, எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும், இந்த அம்மா வந்து சொல்கிறதெல்லாம் பொய்யே சொல்லுதியா, நம்பக்கூடாதியா அப்படின்னு சொல்லி மறுத்து பேசுகிறார். அப்படி மறுத்து பேசின உடனே எல்லாரும் நான் எப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அந்த அம்மா சொல்லுது, ஐயா நான் எல்லா அடைகளும் சொல்கிறேன், ஆனால் சொன்ன உடனே நீங்கள் இவர் நம்பாமல் இருக்கிறாரு. கண்டிப்பாக உன் வீட்டில் ஒரே ஒரு தக்காளி செடி இருக்குது, அந்த செடியில் ஒரு பழம் ஒன்று மட்டும் இருக்கின்றது, அந்த பழத்தை போய் பறிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி சொன்ன உடனே இவர் நம்பலை, என் வீட்டில் ஒரு புல் பூண்டு கூட கிடையாது, அங்கே வந்து தக்காளி செடியா, நீ மட்டும் சொல்றது மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னு வச்சுக்க, திருப்பி வந்து இன்னும் உன்னை நான் அசிங்கப்படுத்தப்படுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே இருந்து போறார். அப்படி பேசிட்டு போன உடனே எனக்கு பாருங்க உடம்பே சிலிக்குது. அப்படி பேசிட்டு போன உடனே அங்கே பார்த்த உடனே ஒரு தக்காளி செடியும் ஒரே ஒரு தக்காளி பழமும் அங்கே பழுத்திருக்கு. அங்கேருந்து ஆஹா இதை நம்ம மறைச்சோம்னா அந்த பிள்ளை சொல்கிறதெல்லாம் உண்மையால இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு மறுபடியும் தக்காளி பழத்தை கொண்டுக்கிட்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்றாங்க. ஊராளுக்கு முன்னால் கொண்டாந்து கொடுத்த உடனே அப்போ தான் அதனுடைய சக்தி தெரிகின்றது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அப்போ அந்த எத்தனை நாள் அப்படி 8ஆம் தேதி வந்தது, 17ஆம் தேதி அந்த அம்மா முக்தி அடைகின்றார். அப்போ எவ்வளோ நாள் இருந்திருக்கு இடைப்பட்ட இடம். அப்போ 8ஆம் தேதி வந்தது, 17ஆம் தேதி அந்த அம்மா இறந்து விடுகிறார்கள். அப்போ இந்த இடத்திலே எனக்கு ஒரு கோயிலை அமைத்து எனக்கு கட்டி வழிபடுங்கள், உங்களை நான் காப்பாற்றிக் கொள்கின்றேன். அந்த பெண்ணனுடைய பெயர் லலிதா.
அப்போ அந்த அம்மாவுக்கு ஏன் முத்துமாரி? அப்போ உடம்புல முத்து போட்டு கிடந்ததுனால அந்த அம்மாவுக்கு முத்துமாரி, சின்ன முத்துமாரி, பெரிய முத்துமாரி அப்படின்னு அந்த அம்மாவுக்கு மட்டும் நிறைய பேர்களுங்க. பெரிய முத்துமாரி அங்கே இருக்குது பக்கத்தில், அது ஒரு விஷயம். சின்ன முத்துமாரி இங்கே நம்ம பகுதியில் இருக்குது. பாருங்க, உலக நாடுகள் முழுதும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் கேட்டால் குழந்தையை கொடுப்பாள் அந்த தாய். ஆகினாலே இப்படிப்பட்ட தாயாகப்பட்டவள் நம்ம மண்ணுக்கு காரைக்குடி பகுதியிலே சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சமயபுரத்திலே வந்த அந்த மாரியம்மா, முத்து மாரியம்மா, சமயபுரத்தில் மாரியம்மா, அந்த மாரியம்மா அந்த பகுதியில் வந்து அலைந்ததுனால அப்போ லலிதா முத்து மாரி அம்மா அப்படிங்கிற பெயர் விட்டிருப்பதற்கு காரணமாக இருந்ததும் இந்த லலிதா முத்துமாரி அம்மா தான். ஆகையினாலே அப்படிப்பட்ட உண்மைதானே, உண்மையான வார்த்தை தானே. அக்கா தங்கச்சி 2 பேர். யாரு? குப்படை அம்மாவை தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம். இந்த அம்மாவுக்கு அக்கா வேற இருக்காங்க. அப்போ அக்காவும் தங்கச்சியும் 2 பேர். இந்த அம்மாவுக்கு கொப்படை அம்மாவுக்கு பிள்ளைகளே கிடையாது. அவங்க அக்காவுக்கு 7 குழந்தைகள். அப்போ நம்ம அக்காடு பிள்ளை தானே அப்படின்னு நினச்சி இந்த அம்மா போய் என்ன செய்யுமா, பாசமாக பொருள்களை கொடுக்கிறது, தின்பண்டங்களை கொடுக்கறது, சந்தோஷமாக வளர்த்துக்கிட்டே வருமா. இந்த அம்மா என்ன நினச்சிருச்சான், இவ புள்ளை இல்லாதவ நம்மோட பிள்ளைய எப்படியாவது பாசமாக காட்டி இழுத்துக்கிட்டு போயிடுவா அப்படின்னு நினச்சி பிள்ளைகளை மறைச்சி மறைச்சே வச்சுக்கிடுவாளாம். இந்த அம்மா வந்து கேட்குற நேரம் பிள்ளை அங்கே போயிருக்காங்க இங்கே போயிருக்காங்க அப்படின்னு மறைச்சி வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்களாம். இந்த அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்போ தான் பார்க்குறா, நம்ம பிள்ளையில மலட்டுத்தன்மை இருக்கிறோம்ல, நம்ம அக்கா அந்த பிள்ளைகளை மறைச்சு மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு இந்த அம்மா கோபப்பட்டு இந்த பிள்ளைகள் அனைத்து ஏன்னா கூடையில் போட்டு மறைச்சி வச்சுக்கிடுவாளாம், வெளியில் தெரியாதான். அப்போ இந்த அம்மா என்ன செய்வாளாம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்தும் கல்லா போகட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்றாலாம் கொப்படை அம்மா. கொடுத்த உடனே இந்த அம்மா பார்க்குறா, நம்மளோட பிள்ளையெல்லாம் கல்லாக்கி விட்டாலே என்ன விஷயம் தெரியாமல் செஞ்சு விட்டேன் மன்னிச்சுக்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா ஆவேசப்பட்டு இங்கேருந்து கோபமாக வந்து அந்த அம்மா இருக்கிற கோயில் ஆகப்பட்டது காடான். அந்த காட்டுக்குள்ளே வந்து உட்காந்து கோபத்தோடு உட்காந்துட்டாலாம். அப்போ தான் அந்த அம்மா வந்து அக்காகாரி வந்து சொன்னிச்சான், ஐயா அம்மா கோச்சிக்கிடாத, தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நாம் இருவரும் இந்த இடத்துல தெய்வமாக போக வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அங்கிட்ட பக்கத்தில் ஒரு என்ன அந்த ஊர் பேர் மறந்துட்டேன், அந்த ஊரில் அவங்க அக்காவும் இவங்க வந்து இந்த கொப்படை நாயகியாக இந்த காட்டுக்குள்ளேயும் அக்கா தங்கச்சி 2 பேரும் தெய்வமாக இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. தெரிஞ்சா ஒத்துக்குங்க, இல்லைன்னா உண்மைதானே? ஆ, காட்டம்மா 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 கொப்படையம்மா, இவங்க 2 பேரும் அக்காள் தங்கச்சிகள்.
நான் உங்க மேல ரொம்ப காட்டமா இருக்கேன்.
காட்டாத காட்டாதீங்க, கோட்டத்துக்கு வாங்க.
சரி, என்னைக்கு அவங்க வந்து கைதட்டினாங்களோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ஒரு நாரையாகப்பட்டது குளத்துக்கரையில் நிறைய மீனை சாப்பிட்டுக்கு நிற்கிது.
ம்
கோடைக்காலம் வந்துருச்சு. அப்படி கோடைக்காலம் வந்த உடனே தண்ணீர் வத்து விடுமா குளத்துல, மீன் கிடைக்கல. என்னடா பண்றது, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவபெருமானை வேண்டிக்கிட்டே இருக்குது. அப்போ சிவபெருமானை வேண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது சிவபெருமான் பார்க்குறாரு, ஆஹா நம்மோட்ட நாரை, இந்த நாரை பாவம்டா, இந்த நாரை குளத்துக்கரையிலேயே நிற்கிது.
இருங்க, விரல்ல வெண்டைக்காய் ஒடிச்ச மாதிரி ஒடிச்சு விடுவேன்.
அப்புறம் நான் எப்படியே
இப்படி நீட்டி பேசுங்க.
அதை விட இதுதான் உங்களுக்கு பொருத்தமா இருக்கு.
பேச முடியும். இது ஏன் இப்படி பேசினாலும் கைமுட்டி நாயனாருன்னு பேர் வைக்கலாம்னு ஆசைப்படுறீங்களோ?
பேசாம இப்படி கூட பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை மூர்த்தி நாயனார், கை முட்டி நாயனார் இல்லை, என்ன மாதிரி வீரிச்சு அது நாங்க சொல்லலாமுங்க, நீங்க சொல்லாதீங்க.
அப்ப மருவிருச்சுல, அப்ப மூர்த்தின்னு மருவி இருக்கலாம். சரி இருங்க, அப்படி ஒரு விஷயம் மூர்த்தி தான், அது மருவிருச்சுல.
அப்படி கை மூர்த்தி நாயனார் தான் அவர் பேரு. நானே காட்டுல வாழ்ற புள்ள சரியா சொல்றேன், நீங்க என்ன தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு இந்த மாதிரி பேசி உருவாக்கி உனக்கு தெரியுதா இல்லையா நான் பார்க்கணும்ல.
உங்கள் என்ன தெரியுதான்னு பாக்க.
கைமூர்த்தி நாயனாரா கைமுட்டி நாயனாரன்னு பேர் உனக்கு வரணும்ல. தெரிஞ்சதுனால சொல்லிட்டேன்.
அடே எங்க அப்பாடியோ.
இப்ப தெரியாத ஆளுங்க தெரியாத ஆளு என்ன பண்ணுவாங்க?
சரி சரி, சமாளிக்காதீங்க.
சரி, அப்படி ஒரு விஷயம் இருக்குது, சமாளிக்கலாமா? அப்படி ஒரு விஷயம் எப்படின்னாக்க, அப்போ இந்த நாரை பசியோட கிடக்கும் பொழுது சிவபெருமானை வேண்டும் பொழுது இந்த சிவபெருமான் சிஷ்யமார்களை கூட்டிக்கிட்டு அவரும் குரு மாதிரி மாறு வேடம் எடுத்து அங்கே இருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கார்.
சொல்லுங்க.
அப்படி நடந்து வரும் பொழுது இந்த நாரை பக்கத்தில் இருக்கும் பொழுது, அப்போ சிஷ்யமார்களே எல்லாரும் வாங்க, நம்ம என்ன பாண்டிய நாட்டுக்கு போவோம், அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் நிறைய மீன் கிடக்கு, சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாடையாக சொல்லிட்டு போறார். இந்த நாரை பார்க்குது, ஆஹா இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடச்சிருச்சுடா, அப்போ நம்ம போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு இந்த நாரையே அந்த முனிவர் பின்னாலே போய்கிட்டே இருக்கு. போன உடனே பாண்டிய நாட்டில் ஒரு குளம் இருக்குது. அங்கே முனிவர்கள் எல்லாரும் குளிச்சு மேலே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே நிறைய மீன்கள் அவருடைய கூந்தல்ல இருந்து தெரிகின்றது. அப்படி தெரியும் பொழுது பார்க்குறார், ஆஹா இப்படிப்பட்ட மீனை நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருக்கோம், இருந்தாலும் சிவாய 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 என்று நமச்சிவாயம்னு சொல்லிவிட்டோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, நமக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவாய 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 அப்படின்னு சொன்ன உடனே, எப்பா மறுபடியும் என்னப்பா சிவாய சிவாயன்னு சொல்லி என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா நீங்கள் வந்திருக்கப்பட்ட சிவபெருமான் வந்திருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆகினால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இந்த குளத்துல மீனே இல்லாமல் போகட்டும்னு ஒரு சாபத்தை கொடுங்க, இல்லைன்னா வரத்தையாவது எனக்கு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு இந்த நாரை வேண்டி கேட்குது. அவர் என்ன செஞ்சார், உனக்கு சாபம் கிடையாது, வரத்தை கொடுக்குறேன், இந்த குளத்துல இன்றிலிருந்தே மீனே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுத்தார். அந்த வரம் கொடுத்த இடம்தான் பாண்டிய நாடு என்றால் மதுரை, மதுரை என்றால் மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் என்றால் அங்கே பொற்றாமரை குளம், அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் பொற்றாமரை குளத்தில் மீன்களே கிடையாது. அன்றைக்கு அவங்க கேட்ட வரம் தான் இந்த இடம். அதனால நாரைக்கு கொடுத்த வரம் தான் அன்றைய பொற்றாமரை குளத்தில் மீன் இல்லாதது போக கடவாய் அப்படிங்கிற வரம் கொடுத்தார்கள். இது உண்மையினா ஏற்றுக்குங்க, இல்லைன்னா மறுத்து பேசுங்க.
எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொன்னா தான் ஒத்துக்க முடியும். நீங்க சொன்னதை சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லல, உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க.
பொய். அதுதான்.